வணக்கம். சித்திரை மாதம் 10ஆம் தேதி இன்றைக்கி வந்து நிலத்தினுடைய சனி மூலைன்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலையில் படையல் பண்ணுறோம். அதாவது விர முகூர்த்தம் பண்ணுறோம். அதுக்காக வந்து விர முகூர்த்தம் பண்ணுறதுக்கு இது சித்தப்பா, அந்த காலத்தில் நீங்கள் எப்படி சித்தப்பா விவசாயம் பண்ணுவீங்க? விர முகூர்த்தம் பண்ணுவீங்க?
விவசாயம் வந்து அந்த காலத்தில் பொன்னேறு கட்டுதல்னு ஒரு விழா எடுப்பாங்க.
ஆ.
அதாவது தாழங்குத்து, அரிசி, கொஞ்சம் விதை, மாட்டுக்கு மாலையை போட்டு நமக்கு வேலை செய்கிற ஆள்லாம் கூப்பிட்டு வச்சு படைச்சிட்டு அந்த ஒரு ஒரு சுற்று சுற்றி ஏர் ஓட்டி அவுத்து விட்டா அன்றைக்கி பொன்னேறு கட்டுதல்.
ஆ. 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 ஒரு சுற்றி ஏர் ஓட்டுவாங்க. ஆ. ஆ.
அந்த விவசாயத்துக்கு அன்னைக்கு கும்பிட்றது தான் நமக்கு நல்ல நேரம்.
ஆ.
பாய்க்கிற நேரம்லாம் விவசாயிக்கு விடிகிற நேரம்லாம் நல்ல நேரம்.
ஓஹோ, ஆமாம்.
அது எந்த விதமான நல்ல நாள் தான்.
எல்லா நாட்களும் நல்ல நாள் தான். அன்னைக்கு ஆரம்பிக்கிற நாள் சாமி கும்பிட்றது.
சாமி கும்பிட்றது அன்னைக்கு மட்டும்தான் விவசாயத்துக்கு நாள் பார்க்கணும்.
ஆ. ஆ.
அதுலேருந்து மறு நம்ம சாவடி முடிகிற வரைக்கும் நாளே பார்க்க வேணாம்.
பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
விவசாயிக்கு விடியும் பொழுதெல்லாம் நல்ல பொழுது.
விடியும் பொழுதெல்லாம் நல்ல பொழுது.
ம்.
இந்த ஆண்டு நல்லா சிறப்பாக விவசாயம் அமையறதுக்கு வாழ்த்தணும், வேண்டிக்கணும்.
ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
நன்றி.